இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க இல்லனா செல்வத்து கிட்ட தங்கிட்டு இருக்கலாம் இல்ல ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன சொல்லுங்க சேல்மா ஒரு நிமிஷம் முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்துக்குறாரு சார் பாருங்கங்களோட இது கடமை என்ன இல்ல அவர் இப்படி இப்படி காட்டிட்டே இன்னைக்கு கூட பண்ணியிருக்கா போறேன் அப்படின்னு போனா இல்ல பத்தற தடை இல்லன்னு அன்னைக்கே முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்ல கூடாது நாங்கல வேலை இல்ல வந்து தெறமே நின்னு இருக்கேமா அவர் ஸ்மூத்தா பேசிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம் என்ன சொல்லிருக்கோனோ கொஞ்சம் நீ தள்ளி நிங்க நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்கணும் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் முகத்தை பாத்துங்க உங்க பேர் சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆ செல்வ பாலமுருகன் உன தெரிஞ்சுங்க நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியால் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியாக இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்லை இவங்க வேலை சட்டப்படி பண்ணலனா என்ன ஆகும்ங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்போ தான் ஒன்று நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுருங்க நீங்கள் ஒன்றும் கடவுள் இல்லை அல்லது நீங்கள் ஒன்றும் அரசர் இல்லை நாங்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுகள் இல்லை புரியுதா நீங்கள் இந்த டாக்குமெண்ட் ரைட்டு கிட்ட பேசுகிற மாதிரி எல்லாம் பேசுகிறீங்கன்னா வேற விதமாக இப்போ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறேன் இப்போ போலீஸ் இருந்துருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கே கேள்வி கேட்ட இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்கள் இது வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்கள் மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சுருக்குறோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்கிறது நாங்க தான் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி கொடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க என்ன

ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூரு ஏன் அதுக்கு இந்த பயம் வருது என்னன்னா இப்போ கெரையை அந்த மூணு நாள் நின்றது மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கெரைய மணா திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா அதுல பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே இருந்த பிரகாஷ்க்கு தெரியும் என்ன பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்துன்னு யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆதிபோகம் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் கிட்கோ சேர்மன் வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்கள் அன்னூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் அரை கிலோமீட்டர் தானா ஏக்கரா ஒரு கோடி ரூபா மெயின் ரோட்டில் வந்தால் மூணு கோடி ரூபா நாலு கோடி ரூபான்னு போகுது அங்கே நாற்பது லட்சம் கூட போகிறதில்ல என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுலேருந்து மீண்டும் இப்போ தான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்போ மொத்தமாக வியாபாரம் எடுத்து போச்சு இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திர எந்திரிச்சு நீ ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையானு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல அப்படி அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் ஷிப்கார்ட்டில் போக மா இந்த பூமியை நம்பி போய் என்ன வேண்டது இங்கே பொண்ணு கொடுத்து என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கட்டி என்ன வேணுதுங்க அளவுக்கு எங்கள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒன்றுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டில் அவர் போகிறாங்கிறத நாங்கள் சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியுமா முந்நூற்றி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முந்நூற்றி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூற்றி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தேழு நானூற்றி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டு அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு போயிடும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுறதுக்கு உட்கார்ந்து சொன்னேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேரக்ட்ஷன் வந்து ரொம்ப நேரம் ஆகாது எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்கிறதுதான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்ப திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகனுக்கு நம்ம சரிதானே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தால் மற்றவங்ககிட்ட நடக்கும் எங்ககிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்